வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம இருபத்தி மூணாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். பஸ் இருபத்தி மூணாந்தேதி ரிசல்ட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு எழுபத்தெட்டு ஜீரோ எட்டு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்தோம். ஜீரோ ரெண்டு. ஸோ நமக்கு ரெண்டுங்கிறது சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ மற்றபடி பாக்ஸில் கொடுத்தோம். ஸோ பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒரு ஃபுல் வின்னிங் ஆகும்பா. ஸோ பாக்ஸ் முறையில் கண்டிப்பாக வெற்றி இருக்கும். ஸோ இந்த மெத்தேடில் இந்த மெத்தேடில் கண்டிப்பாக ஒரு ஃபுல் வெற்றி இருக்கும். ஸோ நம்ம இங்கே ஒரு கொடுத்துருக்க ஒரு மெத்தேடு, இங்கே கொடுத்துருக்க ஒரு மெத்தேடு, ஸோ இங்கே கொடுக்குற பாக்ஸ் வந்து ஒரு மெத்தேடு நம்பா. ஸோ அந்த பாக்ஸ் முறையில் கண்டிப்பாக வந்து வெற்றி இருக்கும். ஸோ கம்மியான டிக்கெட்டில் கூட ப்ளே பண்ணி பாருங்கப்பா. ஸோ நம்ம இருபத்தி நாலாந்தேதி பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். கேஎல் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க, கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் அறுபது ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா முப்பதாயிரம் ரூபாம்பா. ஸோ இதுவரை யாரும் கொடுக்கல. எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தையாயிரரூவாம்பா. ஸோ ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா அமௌண்ட் ஏற்றிருக்கா. ஸோ ஹாயின்னு சொன்னீங்கன்னா நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஜீரோ எட்டு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒம்பது அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஜீரோ வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் எட்டு இல்லை ஒன்று வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ நம்ம ஜீரோ வச்சு ட்ரை பண்ணல. ஜீரோ இருபது, ஜீரோ இருபத்தஞ்சி, ஜீரோ இருபத்தி ஒம்பது, ஜீரோ முப்பத்தஞ்சு, ஜீரோ இருபத்தி ரெண்டு, ஜீரோ ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஆல் போர்டு ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஜீரோ எழுபத்தி ஆறு ஒரு பாக்ஸாக எடுத்துருக்கோம் பாஸ். இது ஒரு கணிப்பு பாக்ஸு, ஒரு கணிப்பு. இது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நாளைக்குள்ளே ஹிட் ஆகும்பா. ஸோ அதுக்கு முன்னாடியே ஹிட் ஆனாலும் ஹிட் ஆகும். ஸோ நம்ம பாக்ஸ் முறையில் கொடுத்துருக்கோம். கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. சொல்ல கம்மியான டிக்கெட்டில் கூட ப்ளே பண்ணி பாருங்கப்பா.
ஓகேம்பா. ஸோ இந்த மெத்தடை பார்த்துருவோம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தடில் அறநூற்றி தொண்ணூற்றி மூணு எண்ணூற்றி இருபத்தேழு நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி எண்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த இந்த நம்பரை ட்ரை பண்ண முடியல, இரநூத்தி தொண்ணூத்தாறு ஒரு சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இது ஒரு கணிப்பு. ஏபிஏசி அப்படின்னு எடுத்தோம்னா ஏபி அறுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தொம்போது, ஏசியில் அறுபத்தி மூணு எண்பத்தேழு பதினாலு பத்து இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இந்த நாலு நம்பர்ஸ் மெத்தடில் ஸோ இது இந்த கணிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ட்டு ஒரு நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. இது ஷார்ட் மெத்தடில் எடுத்தது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றி சந்திப்போம். பாய், சி you.